Nelli Bakthi YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொன்ன உடனே பூஜைக்குரிய மாதம்னு எல்லாருக்குமே தெரியுங்க. அதுலேயும் தேவர்களுக்கு இது பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதாவது நம்மளுடைய ஒரு வருடம் என்பது அவங்களுக்கு ஒரு நாள். அதில் பகல் தை மாதத்துலேருந்து ஆனி மாதமும், இரவு அதாவது ஆடி மாதத்துலேருந்து கார்த்திகை மாதமும் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் நடந்த நிறைய நிகழ்வுகள், ஏகாதசியாக இருக்கட்டும், திருவாதிரையாக இருக்கட்டும், விநாயகருடைய வழிபாடுகளாக இருக்கட்டும், ஆண்டாளுடைய வழிபாடுகளாக இருக்கட்டும், திருவாவையாக இருக்கட்டும், தேவாரமாக இருக்கட்டும், இந்த மாதம் முழுவதும் எல்லார் வீட்லேயுமே மந்திர ஒலிகள், பாடல்கள் இதெல்லாம் தெரியும். அதில் மிக முக்கியமான ஒரு அவதாரம் என்னது? அனுமருடைய அவதாரம், அனுமர் ஜெயந்தி. அதாவது இந்த டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025 அன்னைக்கு அமாவாசை திதியும் 20ஆம் தேதி மூல நட்சத்திரமும் இருக்குங்க. அப்போ நட்சத்திரத்தை கொண்டாடணுமா, திதியை கொண்டாடணுமா? உடனே நம்மளுக்கு நினைவு வருது என்ன? இறைவனை வழிபாடு செய்ய, அதாவது ஜீவாத்மாவாக அமர்ந்து நம்மளை எல்லோரையும் காக்கக்கூடிய இறைவனை திதியில தான் வழிபாடு செய்யணும். கோகுல அஷ்டமி, விநாயக சதுர்த்தி, சூர சம்ஹாரம், கந்த சஷ்டி அப்படின்னு நிறைய விசேஷங்கள் இருக்குது. எல்லாமே திதியில தான் நம்ம இறைவனை வழிபாடு செய்கிறோம். அதே போல் இந்த 19ஆம் தேதி மார்கழி மாதம் நிறைந்த அமாவாசை தான் அனுமர் ஜெயந்தி. இந்த அனுமர் ஜெயந்தியில் என்னென்ன சீக்ரெட்ஸ் இருக்குது, எப்படி நம்ம வந்து இந்த வழிபாடுகள் மூலயமா நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சுக்கலாம். உடனே நம்மளுக்கு நினைவு வருது என்னங்க? அஞ்சனையுடைய மைந்தன் ஆஞ்சநேயன் அந்த சூரியனை ஆரஞ்சு பழம்னு நினச்சிட்டு கிட்ட போகும்போது எங்கே குழந்தைக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு இந்திர பகவான் தன்னுடைய வஜ்ராயுத்தத்தால் தாடையில் அடிக்க அந்த முகத்தினுடைய மாற்றங்கள் ஏற்பட, வாயு பகவான் தன்னுடைய மைந்தனை அடிச்சிட்டாங்களேன்னு சொல்லி கோபப்பட்டு காற்றையே நிறுத்த எல்லா தேவர்களும் வந்து இந்த அனுமனை ஆசீர்வாதம் செஞ்சு ஆயுதங்கள் கொடுத்து தீர்காயுசாக சஞ்சீவியாக வாழ்வாய். ஏன்னா இன்னமும் நம்மளுடைய புராணங்களும் சரி, நம்மளுடைய எண்ணங்களும் சரி, அனுமார் வந்து இன்னும் உயிரோட சஞ்சீவியோட வாழ்ந்துட்டுருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ உடனே வந்து அவர் கேட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஆதித்யன் கிட்ட நான் எல்லாத்தையும் படிக்கணும். அப்போ சூரிய பகவான் 12 ராசிகளை சுற்றி வர ஒரு வருடம். அப்போ என்ன சொன்னார்? என் பின்னாடியே வா, என் கூடயே ட்ராவல் பண்ணிட்டு வா, நான் எல்லாத்தையும் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி ஆய கலைகள் 64 ரகசிய கலைகள் எல்லா விஷயத்துக்கும் எளிமையாக நம்ம எப்படி வசீகரிச்சுக்கலாம்னு சொல்லக்கூடிய மொத்த ரகசியங்களையும் நவகிரகத்துடைய முதல் கோளான சூரியன் கிட்டேருந்து கற்றுக்கிட்டாருங்க. அதுதான் அப்போ கல்வியில் சிறக்க, கல்வியில் தடை நிற்க, கல்வியில் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க, முன்னெல்லாம் வந்து குழந்தை படிக்க மாட்டேங்கிறது மட்டும்தான் நம்ம திட்டிருப்போம், நம்ம தாத்தா பாட்டிலாம் வயசுலலாம் அப்பா அம்மாவெல்லாம். இப்போ உள்ள குழந்தைங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிக்கவே மாட்றா, மக்கா இருக்கா. மக்கு எந்த குழந்தையும் மக்கு கிடையாதுங்க. என்னன்னா ஒரு குழந்தை தியரியாக படித்தா தெரியும், ஒரு குழந்தை எழுதி பார்த்தா தெரியும், ஒரு குழந்தை கதையாக சொல்லணும், ஒரு குழந்தைக்கு சூழ்நிலைக்கு ஏற்றபடி சொல்லித்தரணுன்னுவாங்க. குரு சரியாக அமைஞ்சிட்டாங்கன்னா அந்த குழந்தை உலகத்தையே ஜெயிச்சிடும். அதே போல் அந்த குருவாக அனுமனை நினைத்து இந்த அமாவாசை திதி அன்னைக்கு குருவாக அந்த அனுமனை நினைத்து ஆலயத்துக்கு குழந்தைய கூட்டிகிட்டு போய் நெய் தீபம் ஏற்றி அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை அந்த துளசியை அங்கேயே உட்கார்ந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா ராமான்னு சொல்லிட்டாலே அனுமார் வந்துடுவாருங்க. எங்கே என்னோட குருவை கூப்பிட்டுட்டாங்க, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு தரணும் அப்படின்னு ஓடி வந்துடுவார். அந்த ஸ்ரீராம மந்திரத்தை சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வரும்போது எப்பேற்பட்ட கல்வி தடையும் நீங்கிடும். இது முதல். இது ரெண்டாவது, இந்த அனுமனுடைய அவதாரமே நிகழ்ந்தது எதுக்குங்க? ராமர் சீதையை இணைக்கிறதுக்காக. அப்போ ராமர் சீதையுடைய இணைவை கண்டு மகிழ்ந்த, உண்மையாக மகிழ்ந்த உள்ளம் அப்படின்றது அனுமாருங்க. அப்போ எந்த வீட்டிலெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது, கலத்திர தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, ஒற்றுமை இல்லை, பிரிச்சுட்டாங்க, மாமியார் பிரச்சனை, நான் தனியாக வந்துட்டேன், கணவரோட குடி பழக்கம், ஏதோ ஒரு விஷயத்து காரணமாக பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேர இந்த அனும ஜெயந்தி அன்னைக்கு சுந்தர காண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமாயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த புத்தகத்தை எடுத்து அனுமர் கோவிலில் நின்று தீபம் ஏற்றி உட்கார்ந்து அந்த புத்தகத்தை படிக்கிற தொடங்குங்க. ஏன்னா நான் எல்லாத்தையும் நான் படிச்சிட முடியுமா ஒரே நாள்னா? கோவிலில் கரெக்டாக ஒரு மணி நேரம் உட்காந்து படிங்க, மிச்சத்தை கண்டினியூ பண்ணுங்க. இந்த சுந்தரகாண்டத்தை படிக்கும்போது கண்டிப்பாக பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவார்கள். அது கண்டிப்பாக நம்மளுக்கு ஊர்ஜினமாக படிக்கும்போதே தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் முழு நம்பிக்கையோடு செய்யும்போது நிறைய விஷயங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாவது, அதாவது இந்த அனுமர், அதாவது லக்ஷ்மணனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனான்னா ராமர் வந்து எங்கப்பா அனுமாருன்னு திரும்பி பார்க்கறதுக்காட்டியும் போய் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்தவர் சஞ்சீவி நாதன். அவர் தூக்கிட்டு வந்து அந்த லக்ஷ்மணுடைய ஆரோக்கியத்தை காத்து கொடுத்தார், உயிரை காத்து கொடுத்தாரு. அப்போது எப்பேற்பட்ட நோய் பிணியாக இருக்கட்டும், எதிரிகளுடைய தொல்லைகளாக இருக்கட்டும், செய்வன பில்லி சூன்யமாக இருக்கட்டும், வாழ்க்கை வளர்ச்சியில் பிரச்சனைகளாக இருக்கட்டும், இந்த அனுமரை அன்னைக்கு சஞ்சீவி நாதனை மனசார பிரார்த்தனை செய்து வெண்ணெய் தீபம் ஏற்றும் போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் வெண்ணெய் உருகிற மாதிரி இந்த பிரச்சனையெல்லாம் உருகி போகிறத கண்கூடாக பார்க்க ஆரம்பிக்கலாம். எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையும் அந்த இறை சக்தி ஆற்றல் நிறைந்த நாள் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அதுதான் அவங்களுடைய பிறந்த திதி. அதில் போய் ஏற்றும் போது சக்திகள் நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, வம்பு வழக்கு பிரச்சனை, பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு, இதில் எனக்கு நேர்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சாதகம். அந்த சாதகம் ஏன்னா இப்போ கலியுகம்னு ஒரு வார்த்தை வந்துருச்சு. லஞ்சம் இருந்தால் பணம் இருந்தால் போகணும், யார் வேணாலும் ஜெயிச்சுக்கலாம். ஆனால் நியாயப்படி நான் ஜெயிக்க வேண்டியது கைவிட்டு போகுது அப்படின்னு மனம் வருந்தி இருக்கீங்க அப்படின்னா வெற்றிலை மாலை. அந்த வெற்றிலை மாலை உங்கள் வயதுக்கேற்ப, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு 20 வயதுன்னு வச்சுக்கோங்க, 40 வெத்தலை, ரெண்டு ரெண்டு வெத்தலையாக கட்டும்போது 20 வெத்தலை வரும் மாலை. அதை மாலையாக அணிவித்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது அந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய வெற்றியை அனுமர் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ மொத்தத்தில் வாழ்க்கையில் சுலபமாக நான் ஜெயிக்கணுங்க, சுலபமாக வெற்றி பெறணும் அப்படிங்கிற போது அனுமர், அதாவது ஒரு மனிதனுக்காகவே வாழ்ந்த ஒரு உள்ளம், என் ராமருக்காகவே நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி சன்னியாசியாகவும் அவருடைய வாழ்க்கை முழுவதும் ஒருத்தருக்காக அர்ப்பணித்தவர். அப்படிப்பட்ட ஒரு அந்த மாதிரி பர்சன்ஸ் இப்போ யாராலையும் நம்ம பார்க்க முடியாது. அப்போது இந்த மாதிரி ஒரு உள்ளத்தை போய் நம்ம அவங்களோட திதி அப்போ மார்கழி மாதம் அமாவாசை அன்னைக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது அவருக்கான கீ வார்த்தை என்னென்னா ராமர், ராமா ஸ்ரீராமான்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த க்ஷணம் சங்கல்பம் ஏற்பட்டு உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.